நினைத்தாலே முக்தி தரும் திரு அண்ணாமலை. இமைப்பொழுதும் நித்தம் நித்தம் சிவபெருமானை எண்ணிக்கொண்டிருக்கக்கூடிய அடியார் பெருமக்களாகிய நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு ஒப்பற்ற உண்மை என்ன தெரியுமா? இறைவனை சிவனை உரிமையோடு அவன் என்று அழைத்தால் கூட அவன் ஏற்றுக்கொள்வான். ஆனால் அடியார் பெருமக்களை மரியாதை இல்லாமல் பேசினால் நிச்சயமாக சிவன் ஏற்றுக்கொள்ள மாட்டான். ஞானசம்பந்த பெருமான் தோடுடைய செவியன் என்றுதான் கூறியிருப்பார். மாணிக்க வாசகரோ அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி என்று அவன் என்று சிவபெருமானை கூறியிருப்பார். சுந்தரர் ஒருபடி மேலே போயிட்டு படை பைத்தியக்காரா என்பது போல பித்தா பிறைசூடி என்று பாடியிருப்பார் திருவெண்ணை நல்லூரிலே. இப்படி இறைவனை உரிமையோடு அவன் இவன் என்றெல்லாம் நாம் அன்போடு அழைக்கலாம். ஆனால் அடியார் பெருமக்களை எப்பொழுதும் மரியாதையோடு அழைக்க வேண்டும். அதைத்தான் சிவனும் என்றும் ஏற்றுக்கொள்வார் என்பதை ஞானசம்பந்தர் தன்னுடைய சமகாலத்தில் வாழ்ந்த நாவுக்கரச பெருமான், நாவிற்கு அரசன் அவர் ஒருவர்தான், அவரை அப்பன் என்று எப்படி அழைப்பது? எனவேதான் அப்பரே அப்பர் என்று மரியாதையாக அழைத்தார். ஆக இறைவன் மீது அன்பு எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் அடியார் மீது மரியாதையும் மனதில் பண்பும் இருந்தால் மட்டுமே சிவன் நம்முடைய மனதில் தங்குவார் என்று அருளாளர்கள் உணர்த்தி இருக்கிறார்கள். நன்றி, வணக்கம்.